Hi friends, welcome back to my channel Piggy Bank. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு பணம் எடுத்து வச்சாலும் அது வந்து வீட்டில் தங்கவே தங்காது. ஏதாவது ஒரு செலவு வந்து நம்ம சேமித்து வச்சுருக்க பணம் எல்லாமே கரைஞ்சி போயிடும். அது வந்து கரையாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்குமா அப்படின்ட்டு நம்ம யோசிச்சுட்டே இருப்போம். அதுக்கு வந்து வழியெலாம் எதுவுமே கிடையாதுங்க. நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளால் தான் அந்த பணம் வந்து வீட்டில் தங்க மாட்டேங்குது. அது என்னென்னு பார்த்து நம்ம சரி பண்ணிக்கலாம். நான் சொல்லக்கூடிய இந்த அஞ்சு பாயிண்டில் நீங்கள் எந்த மிஸ்டேக்லாம் பண்ணுறீங்களோ அதை வந்து திருத்திக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் கையிலையும் வந்து பணம் கண்டிப்பாக வந்து சேரும். இப்போ வாங்க அது என்னென்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல் பாயிண்ட் ரொம்பவே இம்பார்ட்டண்ட். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்கள பார்த்து பொறாமைப்படக்கூடாது. இது வந்து நம்மளே அறியாமல் நம்ம செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய தவறுங்க. நம்ம பக்கத்து வீட்டுக்காராகட்டும், நம்ம சொந்தக்காராகட்டும், அவங்கள பார்த்து நம்மளே அறியாமல் நமக்கு வந்து ஒரு பொறாமை வந்து ஏற்படும். அவங்களால மட்டும் எப்படி இந்த விஷயம் பண்ண முடியுது, அவங்களால மட்டும் எப்படி இவ்வளோ விஷயத்த வந்து வாங்க முடியுது, நானும் அவங்கள மாதிரி தான் சம்பாதிக்கிறேன், ஆனால் என் கையில் பணம் தங்க மாட்டேங்குது, அவங்கக்கிட்ட மட்டும் எப்படி தான் பணம் வருது அப்படின்ட்டு நிறுத்தாமல் அதுக்கப்புறம் ஒரு வன்மம் வந்து நமக்குள்ளே தோண ஆரம்பிச்சிடும். அது ஆரம்பித்தாலே வந்து நமக்கு வந்து பணம் தங்காமலே போயிடுங்க. ஸோ அடுத்தவங்கள பார்த்து எப்போவுமே பொறாமை வந்து படக்கூடாது. அதுக்கு நம்ம என்னங்க புத்தர் மாதிரியா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்களா? அப்படி கிடையாதுங்க. புத்தர் மாதிரி ஆகலைனாலும் பரவாயில்லைங்க, நம்ம வந்து ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையும் நமக்கான நேரத்தை நம்ம செலவிடுறோமா அப்படின்றத வந்து நம்ம கிளாரிஃபை பண்ணிட்டாலே நம்ம வாழ்க்கையில் எதுவுமே இல்லைனாலும் சந்தோஷமாக இருக்கலாம், எல்லாம் இருந்தாலும் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். ஸோ அதனால் அடுத்தவங்கள பார்த்து எப்போவுமே பொறாமைப்படாதீங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா அப்போவே செய்யாமல் கொஞ்ச நாள் கழித்து செய்யலாம், நாளைக்கு செய்யலான்னு சொல்லிட்டு தள்ளி போடுறது அது ரொம்ப பெரிய தப்புங்க. அந்த விஷயத்த நம்ம செய்யாமலே போயிடுவோம். ஒன்றும் இல்லை, ஒரு மணி சேலஞ்சு வந்து நான் வந்து ரெடி பண்ணிட்டேன், நான் இதை வந்து செய்ய போகிறேன் அப்படின்னா இன்னைக்கு காசு இல்லை நாளைக்கு செய்யலான்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அது நாளைக்கா இல்லை இந்த அமௌண்ட் இதுக்கு தேவைப்படும், சரி இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு ஸ்டார்ட் பண்ணலாம், இன்னும் ஒரு அஞ்சு நாளில் நல்லா ஒரு பல்க் அமௌண்ட் வந்துடும், ஸோ நம்ம சேவ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தள்ளி போட்டுகிட்டே போயிடுவோம் தவிர அதை சேவ் பண்ண மாட்டோம். ஆனால் நம்ம கையில் இருக்க ஒரு சில்லற காசு கூட ஓகே இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோமா, ஒரு அஞ்சு ரூபாய் எடுத்து உண்டியில் போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னா, ஐயோ நேற்று போட்டுட்டோமே பரவாயில்ல இன்றைக்கும் சேர்த்தலாம் அப்படின்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். எப்போவுமே சரிங்க, ஒரு விஷ இது வந்து மணி சேலஞ்சுக்கு தான் மட்டும் இல்லாமல் படிப்புலேயும் சரி எல்லாத்துக்குமே சரிங்க. ஒரு விஷயம் நம்ம வந்து செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோன்னா அதை ஆற போடவே கூடாது, உடனே செய்யணும். மூணாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே அடுத்தவங்கள வந்து குறை சொல்லிகிட்டே இருக்குது. அதாவது அவன் இப்படி பண்ணுறான், அவன் இதை செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே வந்து குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. இது மோஸ்ட்லி வந்து பெண்களுக்கு தான் சொல்லுவாங்க. ஆனால் பெண்கள் மட்டுமே இந்த தவறு பண்ணுறதுல ஆண்களும் பார்த்திங்கன்னா அதிகமாக செய்கிறாங்க. ஒன்றுமே இல்லை, நம்ம கூட வேலை செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து ஒரு ப்ரமோஷன் கிடைக்குதோ இல்லை வந்து ஒரு சேல்ரி இன்க்ரிமெண்ட் கிடைக்குதோ டக்குன்னு என்ன பண்ணுவாங்கன்னா, அவனுக்கு டேலண்டாலேயே கிடச்சிது, அவன் பாஸ்க்கு தெரியும், அதனால் வந்து அவனுக்கு உடனே வந்து கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவனோட டேலண்ட்டை வந்து நம்ம ஏற்றுக்க மனசு இல்லாமல் உடனே வந்து அவனை பற்றி குறை சொல்லிகிட்டே இருக்கு. அவனுக்கு ஏதோ ஒரு லக்கு அவனுக்கு கிடச்சிச்சு, அது வந்து நம்ம மனசு ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. அதை வந்து எப்போவுமே குறை சொல்லிட்டு அதை அத்தோடு விடாமல் பார்க்குற எல்லார்கிட்டையும் சொல்லுது. அவன் காதில் வந்து அது போய் சேர்ற வரைக்கும் அதை குறை சொல்லிகிட்டே இருக்குது. ஸோ அதில் நேரம் செலவிடாமல் நம்ம என்ன செய்யலாம், இப்போ வந்து ஒருத்தர் சக்ஸஸை ரீச் பண்ணிட்டாங்களா, நம்மளோட சக்ஸஸ்க்கு என்ன நம்ம செய்யணும் அப்படின்றதுல வந்து கவனம் செலுத்தாமல் அடுத்தவங்களோட சக்ஸஸை வந்து எப்போவுமே குறை சொல்லிகிட்டே இருந்தாலுமே நம்மக்கிட்ட வந்து பணம் சேராது. ஸோ அந்த தவறுமே பண்ணாதீங்க. நாலாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசுறதுங்க. இது மோஸ்ட்லி எல்லாருமே பண்ணுறது தான். அதாவது நம்மளோட வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத தான் வெளிப்படையாக சொல்லக்கூடாது. ஆனால் நம்ம வந்து ஒருத்தர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, அதை பார்த்துட்டு உனக்கெல்லாம் இதெல்லாம் தேவை தான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு வெளியில் வந்து உன்னோட கஷ்டத்தை பார்த்தா என்னோட கஷ்டத்தை பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆர் பொய்யான ஒரு ஆறுதலை வந்து சொல்லுவோம். அந்த தவறை வந்து பண்ணவே பண்ணாதீங்க. நிஜமாலே அவங்க மேலே வந்து அக்கறை இருந்தால் மட்டும் போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுங்கள். அவங்க மேலே உங்களுக்கு அக்கறை இல்லைன்னா நீங்கள் அங்கே போய் பொய்யா ஆறுதல் சொல்லணும் அப்படின்ற அவசியம் எதுவுமே கிடையாது. நீங்கள் அதை அப்படியே கடந்து போயிடலாம். அதை பண்ணாமல் போய் அவனோட கஷ்டத்தை தெரிஞ்சுக்கணுன்னு அப் அதுக்கு ஒரு எஃபர்ட் போடுறது, கஷ்டத்தை தெரிஞ்சதுக்கப்புறமா அதுக்கு ஒரு நடிப்பை போடுறது. ஸோ அதுக்கெல்லாம் நேரத்தை செலவிடாமல் நம்மளோட வேலையில் மட்டும் நம்ம கவனம் செலுத்தினாலே நம்மளோட வாழ்க்கையில் செல்வம் மட்டும் இல்லைங்க, எல்லாமே நமக்கு சேர ஆரம்பிக்கும். ஸோ தயவு செஞ்சு பொய்யான ஒரு வேஷத்தை மட்டும் போடாதீங்க. அஞ்சாவது பாயிண்ட் ரொம்பவே முக்கியங்க. நான் சொன்ன எல்லாமே ரொம்ப முக்கியம்தான், அதை விட இது ஒரு படி முக்கியமான ஒரு விஷயம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்மறையாக வந்து பேசாதீங்க, நினைக்காதீங்க, செயல்படுத்தாதீங்க. அதாவது என்னால் முடியாதுப்பா, நான் எதுக்குமே லாக்கி இல்லை, நான்லாம் வந்து பிறந்ததே வேஸ்ட்டு, நான்லாம் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, அப்படி எனக்கு நான் வாழ்கிறதுலாம் வந்து ஒரு வாழ்க்கையா அப்படின்ட்டு எப்போ பார்த்தாலுமே வந்து நெகட்டிவாக வந்து பேசுறது. அந்த தப்பை வந்து பண்ணாதீங்க. எப்போவுமே நமக்கு ஒரு கஷ்டம் வந்தால் கூட உடனே என்னால் முடியும், இந்த பிரச்சனையிலேருந்து என்னால் வெளியே வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவாக நினைக்க ஆரம்பிங்க. அந்த விஷயத்த என் வாழ்க்கையில் நான் செயல்படுத்தினதுக்கப்புறமா எனக்கு ஒவ்வொரு விஷயமும் சக்ஸஸில் தாங்க முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த அனுபவத்தில் சொல்கிறேன், தயவு செஞ்சு நெகட்டிவாகவும் பேசாதீங்க, நெகட்டிவாகவும் நினைக்காதீங்க. எப்போவுமே உங்களை சுற்றி பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா ஆக்டிவாக துரு துருன்னு இருங்க. எப்போவுமே படுத்துக்கிட்டு சோம்பேறித்தனமாக மொபைல் நோண்டிக்கிட்டு அதை மாதிரிலாம் எந்த தவறுமே பண்ணாமல் காலையில் எழுந்து அழகாக ஒரு டைம் டேபிள் மாதிரி க்ரியேட் பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி என்ன செய்யணும், எப்படிலாம் இருக்கணும் அப்படின்றத நீங்கள் வந்து அதை உருவாக்குங்க. தயவு செஞ்சு அடுத்தவங்க, அதாவது மொபைல்லையோ இல்லை டிவிலையோ வந்து உங்கள் நேரத்தை கொடுக்காம நீங்கள் என்ன செய்யணுன்ட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மாறும். அது மட்டும் இல்லாமல் செல்வமும் மதிப்பும் மரியாதை எல்லாமே தானாக வந்து சேருங்க. Thank you for வாட்சிங்.